Hi viewers, good morning all. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்தாலும் நம் அனைவரின் நலனுக்காகவும் இறைவனை இந்நொடியில் நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இப்போ எதுக்கு இங்கே இந்த மீட்டிங் அப்படின்னா, ஜஸ்ட் ஃபார் ஒன் இன்ஃபர்மேஷன். நம்ம இன்னா 40 இனிதாய் நிறைவுற்றது. மே மாதம் 22ஆம் நாள் தொடங்கியது இந்த இன்னா 40. 40 பாடல்கள் தொடர்ந்து ஒரு சிறு இடைவேளை கூட இல்லாமல், ஒரு நாள் இடைவெளி கூட இல்லாமல் தொடர்ந்து 40 நாட்கள் அப்லோட் செய்து சக்ஸஸ்ஃபுல்லி நம்ம இன்னைக்கு இன்னா 40 நிறைவு செஞ்சிட்டோம். மிகவும் ஒரு அருமையான பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று இந்த இன்னா 40. 40 பாடல்கள், ஒவ்வொரு பாடல்லையும் 4 விஷயங்கள் இன்னாதவை, அதாவது வாழ்க்கைக்கு பயன்படாதவை, வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடாதவை அப்படிங்கிற ஒரு நாலு நாலு விஷயம் ஒவ்வொரு பாடல்லையும். மொத்தமாக 40 பாடலுக்கும் சேர்த்து 160 விஷயங்கள். வியப்படைந்தேன் நான். இதெல்லாம் செய்யக்கூடாதா, இதெல்லாம் செஞ்சால் மக்களுக்கு பிடிக்காதா, இதெல்லாம் செஞ்சால் நன்மை நடக்காதா அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப சாதாரணமான விஷயங்களை கூட இன்னாதவை அப்படின்னு கபிலர் சொல்லியிருக்கிறாரு. So really I am fortunate and happy to translate that in English and describe bilingual in YouTube. அருமை. இது எல்லா விஷயங்களுக்குமான வெற்றி, சக்சஸ் அனைத்திற்கும் வியூவர்ஸ் ஆகிய நீங்கள் தான் காரணம். நீங்கள் நம்பர் ஆஃப் வியூஸ் அதிகமாக அதிகமாக பார்க்க பார்க்க எனக்கு மீண்டும் ஆவல் அதிகரிக்கிறது. ஐயோ, நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்களே, பார்க்குறாங்களே, நல்லா செய்யணும், நல்லா இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள், நம்ம தமிழ் சார்ந்த விஷயங்கள் நிறைய சொல்லணும், நம்ம வியூவர்ஸுக்கு, வியூவர்ஸை ஹாப்பி பண்ணணும் அப்படிங்கிற அந்த உத்வேகம் எனக்குள் பிறக்கின்றது. ஸோ இந்த இன்னா 40 பார்த்து கேட்டு நம்மளை சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறுகிறேன். ஒரு குறுகிய கால இடைவெளிக்கு பிறகு மீண்டும் உங்களை பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் மற்றொன்றான ஒரு நூலை எடுத்து நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணி இதே மாதிரி பைலிங்குவலில் டிஸ்கிரைப் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ திருக்குறள் தொடங்கும் போது எனக்கு பெரிய லட்சியம் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் இருந்தது. திருக்குறளை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணும், மக்களுக்கு அந்த ஆங்கில விளக்கத்தை கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறது. ஆனால் அது சக்ஸஸ்ஃபுல்லி முடிஞ்ச உடனே பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், அந்த 18 நூல்களையுமே ஆங்கிலத்தில் விளக்கம் எழுதி இதே மாதிரி யூடியூப்பில் பைலிங்குவலில் டிஸ்கிரைப் பண்ணால் அது வந்து நமக்கு ஒரு வாழ்நாள் சாதனையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன எண்ணம், சின்ன பொறி மனசில் தோணுச்சு. அதனுடைய விளைவு தான் இந்த இன்னா 40. தொடங்கினதும் தெரியல, முடிஞ்சதும் தெரியல. மிக வேகமாக 40 நாட்கள் அருமையாக நகர்ந்து இன்னா 40 இனிய ஒரு நிகழ்வாக இன்று அரங்கேறி முடிந்து விட்டது. ஸோ மீண்டும் இதுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிட்டு இப்போ தற்காலிகமாக விடைபெறுகிறேன். மீண்டும் இன்னொரு நூல் விளக்கத்தில் உங்களை கூடிய சீக்கிரம் சந்திக்கிறேன் என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மோகன் சக்கரவர்த்தி.